Hello, welcome to my channel. நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வாழ்ந்தோம், இருந்தோம், செத்தோம், இப்படின்னு தான் நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்கு இல்லைங்களா? ஒவ்வொருத்தரோட வாழ்க்கைக்கும் ஒரு பிரின்சிபல் வச்சுக்கணும் அப்படின்றது எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்க? ஒரு வாழ்க்கையில் பிரின்சிபல் இல்லை அப்படின்னா நம்ம என்ன தான் செஞ்சாலும் நம்மளோட எதை நோக்கி போகிறோம், நம்மளோட வெற்றி வந்து எங்கே முடியுது அப்படின்ற ஒரு இலக்கே இல்லாமல் நம்ம போய்கிட்டு இருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த கதையிலும் ஒருத்தர் பிரின்சிபலோட வாழறாரு. அவர் வாழ்க்கை எப்படி இருக்குது, அவருக்கு கிடைச்ச வெற்றி என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற கதையோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் மாமி. இந்த மாமியை பார்த்தாவே அந்த ஊரில் இருக்க எல்லாருக்குமே ஒரு மரியாதை தான். ஏன்னா மாமி வந்து ஒரு பிரின்சிபலோடு வாழுவாங்க. அதனால் அவங்க யாராவது பார்த்தாங்கன்னா, என்னம்மா இது இப்படி தான் ஒரு ஒரு சேலை கட்டுவீங்களா, ஒரு ரவிக்க கூட உங்களுக்கு சரியாக தைச்சி போட தெரியாதா, அதுக்கு எதுக்கு முழு முது முழுகையும் முதுகையும் காட்ட வேண்டியது தானே, எதுக்கு இதை மட்டும், வாழ்க்கைன்னு வாழ்ந்தால் அது அதுக்குன்னு ஒரு பிரின்சிபல் இருக்குல்லம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்க்குற எல்லார்கிட்டேயும் ஒவ்வொரு விதமான பிரின்சிபலோடு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அட்வைஸை கொடுத்துக்கிட்டே போவாங்களாம். அந்த மாதிரி அவங்க சும்மா இருக்கிற நேரங்களில் அங்கே இருக்கிற பசங்களை எல்லாம் அழைச்சிக்கிட்டு பிரின்சிபலோட இருக்கணும், அப்படி பிரின்சிபல் ஒழுக்கமாக வாழணும் அப்படின்னா இதெல்லாம் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் ஏதாவது ஒரு கதையும் அதுக்கான பொருளையும் அந்த பசங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாமி வந்து எல்லாருக்கும் ஒரு விதமான அறிவுரைகள் கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் அங்கே இருக்கிற எல்லாருக்குமே அந்த மாமியை ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா உதவி அப்படின்னா கேட்காமையே வந்து உதவி செய்வாங்களாம். நம்மக்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு யோசிக்கும் போதே அது எப்படி தான் அந்த மாமிக்கு தெரியுதோ தெரியல, உடனடியாக பணத்தை கை நிறைய கொடுத்து உன்னோட வேலையை பாரு, உன்னால் எப்போ திருப்பி தர முடியுமோ அப்போ தான் போதும், வட்டியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக சொல்லிக்கிட்டு போயிடுவாங்க. அதனால் அங்கே இருக்கிற எல்லாருக்குமே அந்த மாமி மேலே ஒரு பிரியமுமே இருக்குது. அது மட்டும் கிடையாது, அந்த ஊரில் என்ன உபன்யாசம் கடந் நடந்தாலும் முதல் ஆளாக இருப்பாங்களாம். அங்கே கூட்டத்தை கூட்டி அங்கே இருக்கிற எல்லாருக்குமே பிரசாதம் விநியோகம் செய்கிறதுலேருந்து அந்த எல்லாரையுமே வழி நடத்துறது முதற்கொண்டு எல்லாமே இவங்க தான் செய்வாங்களாம். அந்த மாதிரி ஒரு டைம் வந்து அந்த ஊருக்கு பாலக்காட்டு பாகவர் அப்படின்ற ஒருத்தர் வரார். எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்சிருக்கும், பாலக்காட்டு பாகவதர்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு ஃபேமஸான பேர். அப்படி இருக்கிறவர் அவரோட ஊருக்கு வந்து உபன்யாசம் செய்கிறதுக்காக வராங்க.
அப்போ உபன்யாசம் அப்படின்னு ஒன்றே அவங்க தான் முதல் ஆளாக உட்காந்துருவாங்க இல்லைங்களா? அதனால் ஊரில் இருக்க எல்லாரையுமே அழைச்சி ஒரு இடத்துல உட்கார வச்சு எல்லா உபன்யாசமும் ரொம்ப அழகாக முடியுது. முடிகிற நேரத்தில் பிரசாதமும் விநியோகம் செய்கிறாங்க. விதவிதமான பிரசாதங்கள் செஞ்சு எடுத்துக்கிட்டு வந்து தராங்க. அது மட்டும் ஒன்று சொல்ல மறந்துட்டேனே, அந்த ஊரில் யாருக்கு வந்து சாப்பாடு செய்யறதுக்கு முடியாத சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட முதல் ஆளாக போய் அவங்க சாப்பாடோட நிற்பாங்களாம். அவ்வளோ நல்லவங்களாம் அந்த மாமி. அந்த மாமி வந்து இந்த மாதிரி எல்லா உபன்யாசமும் முடியுது, பிரசாதம் குடிக்கிற நேரமும் வருது. எல்லாரும் கூட்டத்தை அடித்து பிடிச்சிக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. அப்போ இந்த மாமி வந்து எல்லாருக்கும் பிரசாதம் இருக்குது, ஏன் இப்படி அடித்து பிடிச்சிக்கிட்டு வரீங்க, பொறுமையாக நின்று வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கம்பீரமான குரலில் சொல்கிறாங்க. ஆனால் எல்லாருக்குமே நேரமாச்சு, வீட்டுக்கு சீக்கிரம் போகணும் அப்படின்ற ஒரு பதட்டத்தோடு எல்லாரும் கூட்டத்தில் முந்தி மோதிக்கிட்டு நின்று வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கூட்டத்தில் ஒரு பையன் மாட்டிக்கிறான். மாட்டினவுடனே மாமி பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு அவன் கையை பிடிச்சி இழுத்து வெளியில் நிற்க வச்சு அவனை முதல் ஆளாக வரிசையில் போய் நிற்க வச்சு பிரசாதம் கொடுக்க சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த பையன், மாமி நீங்கள் செய்கிறது ரொம்ப தப்பு, ரூல்னா ரூல் தான், எனக்கு மட்டும் ஏன் நான் நின்ன இடத்துல போய் நீங்கள் நின்று வாங்கிக்கிறேன், நீங்கள் இதெல்லாம் செய்கிறது தப்பு, நீங்கள் தானே வாழ்க்கையில் ஒரு பிரின்சிபலோடு இருக்கணும்னு சொல்லி கொடுத்தீங்க, நீங்களே இப்படி பண்ணுறது தப்பு தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதை கேட்ட உடனே அங்கே இருக்கிற எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. மாமிக்கே பிரின்சிபல் சொல்லித்தர குட்டி பையனா இவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேலி பண்ணி சிரிக்கிறாங்க. அந்த வம்புக்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு மாமி, எல்லாருக்குமே ஒருத்தர் ஒரு ரூலோடு இருக்கிறாங்க அப்படின்னா இவன் பெரிய இவ பெரிய ரூல், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு விதிமுறை வச்சுருப்பா, எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று சொல்லுவாள் அப்படின்னு சொல்கிறதுக்குன்னே ஒரு ஆள் இருப்பாங்க. அந்த மாதிரி வம்புக்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த ஊரில் வசந்தின்னு ஒரு பொண்ணு இருக்குது. பாருடா, பிரின்சிபல் சொல்லித்தர மாமிக்கே இப்போ ஒரு குட்டி பையன் பிரின்சிபல் சொல்லித்தரான் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கேலியாக சிரிக்கிறா. அங்கிருந்த எல்லாருமே மாமியை பார்த்து சிரிக்கிறாங்க. அப்போ வந்து ஒருத்தன் சொ ஒருத்தி சொல்கிறா, என்ன மாமி உங்களுக்கே ஒரு பையன் சொல்லி தர்றது மாதிரி போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கமெண்ட் அடிச்சுக்கிட்டே சொல்கிறா, பிரகலாதன் சரித்திரம் கேட்டான் இல்லையா அந்த பையன், அப்பாவுக்கு மரியாதை கொடுத்தாலும் நாராயணா அப்படின்ற சொல்கிறத மட்டும் பிரகலாதன் விடுறதே கிடையாது. அதே மாதிரி தான் ஒரு பிரின்சிபலோட பிரகலாதன் இருந்ததை கேட்டான் இல்லையா அந்த பையன், அதனால தான் அப்படியே அதை கடைபிடிச்சிட்டானோ அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன மாமி ஒரு சின்ன பையன்கிட்ட போய் தோற்று போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கமெண்ட் பண்ணுறா. அதுக்கு வந்து நான் எங்கடி தோத்தேன், நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாள். நீங்கள் எப்படி ஜெயிச்சிங்க அப்படின்னு கேட்குறா.
நான் வந்து எல்லாருமே ஒரு பிரின்சிபலோட வாழணும் அப்படின்னு நான் சொல்லி கொடுத்தேன். அந்த பையன் எந்த சூழ்நிலையிலையும் இந்த கூட்டத்தில் நம்ம எங்கே நெருங்கி ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு கூட யோசிக்காமல் எல்லா நேரங்களிலும் நம்ம ஒரு பிரின்சிபலோடு இருக்கணும் அப்படின்றத அவன் அழகாக கண்டுபிடிச்சி அதை கடைப்பிடிச்சான் பார்த்தியா, அப்போவே நான் வெற்றி பெற்றுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். மாமி சொல்கிறாங்க. உடனே அங்கே இருந்த எல்லா ஆண்களும் பெண்களும் ஆமாம், பிரின்சிபலோடு அவங்க இவ்வளோ நாள் சொல்லி கொடுத்ததை அந்த பையன் மனசார ஏற்றுக்கிட்டு இந்த டயத்துலேயும் அதை கடைப்பிடிக்கிறான் பார்த்தீங்களா, உண்மையாகவே மாமி வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆண்களும் பெண்களும் தலையை ஆட்டி ஒத்துக்கிறாங்க. அதே சமயம் வசந்தியும் வேறு வழி இல்லாமல் அவங்க சொல்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒத்துக்கிறாங்க. இதிலிருந்து நம்ம ஒவ்வொரு முறையும் பிரின்சிபலோட நம்ம ஒரு வாழ்க்கையை நகர்த்தணும் அப்படின்னா அது ச ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம அதவே வாழ்க்கையில் எப்படி தினமும் சாப்பிட்றது, குளிக்கிறது, தூங்குறது இந்த மாதிரி ரெகுலராக நம்ம வாழ்க்கையில் இருக்கோ அந்த மாதிரி பிரின்சிபலும் நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பழக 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 அதுவும் ஒரு நாள் உங்களோட வாழ்க்கையோட ஒரு ஒரு பகுதியாக ஒன்றி போயிடும். சரிங்களா? இதுக்கப்புறமாவது நம்ம வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்தோம் செத்தோன்னு இல்லாமல் நம்ம வாழ்ந்தோம், சாதித்தோம், நம்ம வாழ்க்கை கடைசியில் நம்ம இறந்தாலும் நம்மளுக்கு பின்னாடி வர சந்ததிகள் இந்த மாதிரி நம்ம அப்பா அப்படி இருந்தாங்க, நம்ம அம்மா அப்படி இருந்தாங்க, நம்ம தாத்தா அப்படி இருந்தார், நம்ம பாட்டி இப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ பெருமையாக இருக்கும் இல்லைங்களா? உங்களுக்கும் அந்த பெருமை வேணுமா? நீங்களே யோசிச்சுக்கோங்க. Thank you.